100 குடும்பம் தான், 120 குடும்பம் தான் ஜெனீவா இருக்கிறோம் சுவிஸ்ல ஜெனீவாங்கிற மாநிலத்தில்.
ம் ம்
அப்ப அவ்வளோ பேரும் வந்து விரும்பிய விரும்பாமல வந்து மக்கள் வந்து உதவி செய்யறக்கார இந்த யூடியூப்ல பார்த்து பார்த்து உதவி செய்யறது, விரும்பிய விரும்பால உதவி செய்யறது.
ம்
ஜெனீவா மக்கள் மட்டும் உதவி செய்யலன்னா பிரான்ஸ்லயும் செஞ்சுக்காங்க.
இல்ல, நாங்க வந்து எங்கண்ட கருத்தை சொல்றோம்.
வெற்றி பாய் வெயிட் பண்ணுங்க.
இப்ப வந்து எங்கண்ட காசுகள் வந்து போட்ட காசுகள் துண்டுகள் கணக்கெல்லாம் அனுப்பி விட்டுருவோம் அப்படியே. இப்ப நார்மலா எவ்வளவு பேர் எவ்வளவு காசு கொடுத்தான்னு சொல்லி எனக்கு அந்த பொம்பளைன்ற வீடியோ போட்டதும் மற்றது அந்த ஒரு கட்டில் வேண்டின வீடியோ போட்ட வீடியோ அப்புறம் பார்த்தா இத்தனை கோடி காசு வச்சு இவ்வளவு மக்களை ஏமாத்தி இருக்கிறார். இப்ப
இல்ல ஐயா, ஐயா பதில் சொல்லுங்க ஐயா அதுக்கு.
ஐயா நாங்க வந்து
முதலாவது வந்து ஒன்று சொல்லித்தாரன். ஒருத்தர் கதைக்கிறாருன்னு சொன்னா முதல்ல ஒரு கதைக்கிற கதையை ஃபுல்லா கேளுங்க.
ஆம் ஆம்.
அவர் கதைச்சு முடிச்ச அப்புறம் அவர் கேட்ட கேள்விகளுக்கான பதில்களை கொடுங்க.
இப்ப
அது நல்ல விஷயம் அது.
யா கணபதி பிள்ளை என்ன கதை கேட்டு முடுங்க.
ஏன்னா
இப்ப நாங்கள் கொடுத்த காசுகள், நாங்கள் கொடுத்த காசு இப்ப 3 வருஷமா காசு கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
அது எடுங்க முதல்ல.
3 வருஷத்துல நார்மலா ஒரு அம்மான்ற தோஷத்துக்கோ இல்லை அப்பான்ற தோஷத்துக்கோ காசு கொடுக்குற கோயில்ல அன்னதானம் கொடுக்குற, எங்களுக்கு கோயிலும் இல்லை. அப்ப ஏதோ 100 ரூபாய் 200 ரூபாய் அங்க உள்ள கஷ்டப்படுறது கொடுக்கத்தான் கொடுக்குறது. அவ்வளவு பேர்ட்டு ஜெனிவா எல்லாரையும் தேடி பார்த்தா எல்லாரும் காசு.
நான் கீழே போறேன், அண்ணியன் எடுங்க. நான் கீழே போறேன், அண்ணியன் எடுங்க.
ஆ
நீங்க
நான் கீழே
அந்த
சொல்லுங்க,
போறேன், அண்ணியன் எடுங்க.
எல்லாரும்
நீங்க
ஓ
இல்ல
சொல்லுங்க,
வெற்றி பாய் கீழே போய் வெயிட் பண்ணுங்க.
எல்லாரும் வந்து இல்ல எல்லாரும் கோயில் இல்ல எல்லாம் கோயிலுக்கு கொடுத்த காசு.
நீங்க சொல்லுங்க.
இப்போ வந்து சாதாரண வந்து ஒரு கோயிலுக்கோ உண்டு உதவி செய்யற உதவி நிறுவனத்துக்கு கொடுத்தா ஒரு பப்ளிக்கில் செய்யற உதவி வந்து நம்பித்தான் கொடுக்குறது.
இந்த
சரி ஓகே. இப்போ இங்கே நாங்கள் வந்து கோயிலுக்கு ஐயருக்கு கொடுக்குற காசு யாரையும் கேட்குறோம். வீட்டை வந்து ஐயருக்கு 5 ரூபா கொடுத்தியா 10 ரூபா கேட்குறீங்கள தானே. அது மாதிரி உதவி கொண்டு கொடுத்துட்டு அதை கணக்கு பார்க்குறீங்கள தானே.
இப்போ கலப்பில்லைன்னா நீங்க வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சில விஷயங்களை சொல்லி முடியுங்க. என்னென்னு சொன்னா நீங்க அப்படி காய்ச்சி கொண்டு போனீங்கன்னா நீங்க ஆரம்பத்துல என்ன காய்ச்சிங்கன்றதை கேட்டுக்கொண்டுக்கிறாங்க, மறந்துடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு திருப்ப
இல்ல
மறந்துடுவாங்க ஐயா.
வந்து போயிடும்.
இப்ப சுருக்கமா நீங்கள் ஒரு குரூப்பொண்டு உருவாக்கி, நீங்க ஒரு குரூப்பொண்டு உருவாக்கி யார் யார் என்ன ப்ரூவ் போடுறீங்கன்னா அவ்வளவு ப்ரூவ் நாங்கள் ஜெனிவாலேருந்து தரலாம் உங்களுக்கு.
இல்ல, நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, நீங்க ஜெனிவால இருந்து 3 வருஷமா கிருஷ்ணா மூலமா ஏழை மக்களுக்கு, கோயிலுக்கு, அநாத பிள்ளைகளுக்கு உதவி செஞ்சுக்கிறீங்க, நல்ல விஷயம். அந்த 3 வருஷமா நீங்க செஞ்ச விஷயத்துல உங்களுக்கு ஏதாவது கிருஷ்ணா பிழையா நடந்திருக்கிறாரா? அந்த 3 வருஷத்துக்குள்ள பிழையா நடந்த விஷயத்தை ஏன் 3 வருஷத்துக்குள்ள நீங்க தீர்க்காமல் 5வது வருஷத்துல வந்து கயச்சு கொண்டிருக்கிறீங்க? அதுக்கான கருத்து எனக்கு சொல்லுங்க. இப்ப
ஓகே, நல்ல நீங்க கேட்ட நீங்க கேட்ட
ஒரு போன வருஷம் செத்தவனுக்கு 7வது வருஷம் போய் ஓராண்டு கொண்டாடுற இல்ல, அடுத்த வருஷமே செய்யணும்.
நல்ல கேள்வி.
அதே மாதிரி அவன் புலவிடும் போது அந்த வருஷம் நீங்க கதைக்காம விட்டுட்டு இப்ப வந்து கதைக்கிற நோக்கம் என்ன?
ஓகே ஓகே. இல்ல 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 நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி கேட்டிருக்கு.
சூப்பர்.
நான் அதுக்கும் விளக்கம் சொல்றேன். நீங்க கேட்ட கேள்வி பிறகு நான் ஒரு விளக்கம், அந்த வீடியோ வந்த அப்புறம் நாங்களும் கேட்க, அது அப்புறம் தேடிக்கொண்டு போய்க்கெல்லாம் அந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லா வருது.
எது வருது என்ன?
இல்லாவிட்டா எங்களுக்கும் தெரியாது, இல்லாட்டா எங்களுக்கும் தெரியாது. நாங்களும் ஒன்றுமே இன்றைக்குமே அனுப்பி கொண்டாட்டு இருப்போம்.
இன்றைக்கும் அதை செய்து கொண்டான்றப்ப உங்களுக்கு தெரியாது. இப்போ வெளி மக்களால வீடியோ எடுத்து போட்டுட்டு தான் எங்களுக்கு தெரியுது. இல்லை நாங்கள் இங்கேருந்து போய் நாங்கள் டிக்கெட் போட்டு ஸ்ரீலங்கா 22 வருஷம் ஸ்ரீலங்கா போயில உங்களுக்கு தெரியாது. ஸ்ரீலங்கா 22 வருஷம் போயில்லை.
இது ஐயா, சரி சரி, ஓகே. நான் ஒண்ணு ஒண்ணு கேட்கிறேன். இப்ப நீங்க வந்து ஒரு வீடியோ ஒன்று வெளியில வந்துரு கிருஷ்ணா பற்றி தகாத முறையில தவறான விஷயத்துல ஒரு வீடியோ ஒன்று வந்துட்டு அதை பார்த்துட்டீங்க, மக்களாகிய நீங்க வெறுத்துட்டீங்க, நல்ல விஷயம். நாளை கணபதி பிள்ளை உங்களை பற்றி ஒரு வீடியோ ஒன்று தவறா வந்தால் உங்களை ஜெனிவால இருக்கிற மக்கள் எல்லாரும் உங்களை ஏற்றுக்கொள்வாங்களா அல்ல உங்களை அடிச்சு விரட்டுவாங்களா?
ஆனா பொது சேவைக்கு போயக்குள்ள சரியா இருக்கும்.
நான் கேட்ட கேள்வி வந்து, நீங்க கிருஷ்ணாவை நம்பி 3 வருஷமா பயணிக்க நீங்கள் எந்த பிரச்சனையா இருந்தாலும் கிருஷ்ணா உங்களை பற்றி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்கு, ஏன் இப்படியான வீடியோ வருது, மக்கள் வந்து உங்களை விமர்சிக்கிறாங்க, ஏன் விமர்சிக்கிறாங்க என்ற ஒரு வசனத்தை அண்ணன் கோட் அண்ணா நான் சொல்ற கேளுங்க
இல்லாட்டி போகக்கூடாது. அது இல்லையே அண்ணா, அண்ணா நீங்க அண்ணா ஒரு விஷயம்.
கணபதி அண்ணா, கணபதி அண்ணா கதையை மாத்தாம ஐயா கேட்கறதுக்கு பின்னால போங்க.
அண்ணா, நான் சொல்ற கேளுங்க
அண்ணா நீ கதையை மாத்துறீங்க.
அண்ணா. நீங்க வந்து முதல்ல 3 வருஷம் ஒரு நாள் 2 நாள் பயணிக்கல, ஒரு உதவி திட்டம் செய்யல, 3 வருஷமா தொடர்ந்து பயணிக்கிறீங்கள் என்றால் நீங்க நேரடியாக அடிச்சு கிருஷ்ணா உங்களை பற்றி இப்படி ஒரு விமர்சனம் ஒன்று வந்து ஒன்று இருக்குது, என்ன காரணமா இருக்கு, என்னத்துக்கா இப்படியான விமர்சனம் வருதுன்னு சொல்லி நீங்க முதலாவது அடிச்சு கேட்டிருக்கணும்.
நானும் ஜெனிவா தான் இருக்கேன் கணபதி அண்ணா, நானும் ஜெனிவா தான்.
உங்க
ஐயா முடிஞ்சுதா உங்களோட இது?
அண்ணா உங்களை பற்றி ஓகே அக்கா நீங்க கதைங்க, அக்கா கதைங்க.
ஓகே அண்ணா, நீங்க அண்ணா நீங்க
ஐயா நீங்க முடிஞ்சா கணபதி புள்ளி அண்ணன்கிட்ட எனக்கு 2 கேள்வி இருக்குது. இந்த 3 வருஷமா நீங்க தொடர்ந்து ஹெல்ப் பண்றேன்னு சொல்றீங்களா, நீங்க ஏதோ 2 வீடியோ பார்த்தேன்னு சொல்றீங்களா, உண்மைதானே? இந்த 3 வருஷத்துல நீங்க எத்தனை பேர் சேர்ந்து உதவி செய்யறீங்க?
அக்கா அந்த நார்மலா வந்து இங்க
குரூப்ல 20 பேரா, குரூப்ல 20 பேரா.
அண்ணா எங்கட குரூப்ல ரெண்டு குரூப் இருக்கு.
பெட்டி வெயிட்,
ஒன்று வந்து வாங்க பழகலாம்.
பெட்டி வெயிட் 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 சொல்லுங்க.
ஜெனிவால ரெண்டு குரூப் இருக்கு. ரெண்டு குரூப்பும் அவருக்கு தான் காசு கொடுக்குறது.
நீங்கள் இந்த உங்களோட 2 குரூப் இருக்குல்ல, 2 குரூப்ல எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நோ நோ நோ, ஒரு அக்கா ஒரு விஷயம் வாங்க பழகலாம் 22 பேர் இருக்கிறோம்.
நோ, நான் சொல்றதை நீங்க கேளுங்க, நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க, நான் அதுக்கப்புறம் நான் கேள்விக்கு வரேன். இப்ப எத்தனை பேர் இருக்கிறீங்க?
குரூப்பில் ஒரு குரூப்ல 20 பேர், மற்ற குரூப்ல 18 பேர் இருக்கிறோம்.
ஓகே, இந்த 38 பேர்லையும் ஓட்டுவர் இதுவரைக்கும் ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கிறீங்களா இல்லையா?
38 பேர்ல நார்மலா ஒரு 15-16 பேர் போயிருக்கிறோம்.
எத்தனை தரம் ஹாலிடே போயிருக்கிறீங்க? ஃபேரியன் போயிருக்கிறீங்க ஹாலிடே?
இல்லைக்கா, நான் 20 வருஷமா இன்னும் ஊருக்கு போயில.
நீங்கள் போக இல்லையா? உங்களோட குரூப்ல இருக்கிற நீங்க எல்லாரும் சேர்ந்து செய்யறீங்க. உங்களோட அம்மான துவசத்துக்கு ஐயாவுக்கு கொடுத்தா நாங்க கணக்கு கேட்கிறோம் இல்ல, அந்த இந்த வியாக்கியானங்கள். சாரி, உங்களோட வயசு என்னவோ எனக்கு தெரியாது. நீங்க இதெல்லாம் நீங்க ஐயாவா இருக்கலாம் அப்பாவா இருக்கலாம்.
இல்ல வயசு முக்கியம் இல்ல, வயசு முக்கியம் இல்ல. அவர் கதையை விட்டுட்டார், பாயிண்ட விட்டுட்டார்.
பெட்டி வெயிட் வெயிட் வித்
அக்கா
பிட்டி கொஞ்சம் வெயிட் பண்றா, பிட்டி கொஞ்சம் வெயிட்
குரூப்ல வரணும்.
கொடுக்கறது உண்மை
பண்றா.
ஓகே, நீங்க
அக்கா, கொடுக்குற உண்மை. நாங்க அந்த வீடியோ பார்த்த அப்புறம் அவ்வளவு எங்களுக்கும் கோபம் வந்தது. மற்றபடி இது வரைக்கும் கோபப்படையிலேயே.
கணபதி பிள்ளை அண்ணன் வெயிட் பண்ணுங்கோ, நான் கேட்கிறேன். இவ்வளவு 3 வருஷம் நீங்க செஞ்சிருக்கிறேன்னு சொல்றீங்களே, இந்த குரூப்பில் இருக்கிற இந்த 38 பேரில எத்தனை குடும்பங்கள் நீங்க எத்தனை தடவை ஸ்ரீலங்காவுக்கு ஹாலிடே போய் வந்திருக்கிறீங்க? ஒரு தடவை கூட நீங்கள் 6வது நாள் கிருஷ்ணாண்ட வீட்டுல போயிட்டு, கிருஷ்ணா தான் பப்ளிக்கா எத்தனையோ டெலிஃபோன் நம்பர் போடுறான், எஸ்கே தான் அந்த இடத்துல இருந்து செய்யறான், எஸ்கே இந்த வீடு தெரியும், அந்த அட்ரஸ் கொடுத்துருக்கிறான், எத்தனையோ இருந்து போற அத்தனை, வெயிட் பண்ணுங்க, அத்தனை பேரும் அங்க போயிருக்கிறாங்க.
அக்கா அக்கா நீங்க அக்கா அக்கா ஓகே
ஏன் உங்க இவ்வளவு காசு உதவி செய்தோம், அது சரி சரி, இப்ப வந்து நியாயம் கதைக்கிறீங்களே இல்லையே? ஏன் நீங்க ஒரு ஆள் கூட, ஒரு குடும்பம் கூட இல்லாட்டி ஒரு ரெண்டு குடும்பம் மூன்று குடும்பம் கூட அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்க கேள்வி கேட்கல? இதுக்கு எனக்கு சரியான பதில் வேணும், சுத்தி வளைக்க தேவையில்லை.
அக்கா நீங்க ஓகே ஓகே, நாங்க சரியானவர். நாங்க வந்து லட்சக்கணக்கில் அளிக்கிறோம். நாங்க இங்க வந்து 50 யூரோ 100 யூரோ ஒருத்தன் காசை கொடுத்துட்டு போய் அவனை போய் கொடுத்தவனுக்கு யாரு கொண்டே கொடுத்தேன்னு கேட்கறதுக்கு ரைட்ஸ் இல்லை. ஒரு 50 ஃப்ராங்கை கொடுத்து, நீங்க சொன்ன 50 ஃப்ராங்கை கொடுத்துட்டு, 50 ஃப்ராங்குன்னா 50 யூரோ தான்.
ஓ
பிரான்சில் 50 யூரோண்டா லண்டன்டா ஒரு 40 யூரோ. அவர் 40 யூரோ காசை கொடுத்துட்டு நீ யாரு கொடுத்தேன்னு கேட்கறதுக்கு நாங்க அப்படி அழகு எல்லாம் அப்படி கணக்கு பார்க்கறதும் இல்லை.
ஓகே,
நீங்க என்ன நினைக்கிறது தெரியாது. நாங்க 1 லட்சம் ரூபா நாங்க ஒரு 1000 பிராங்க் காசை கொடுத்துருந்தா
நீங்க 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 சொல்ற மாதிரி நீங்க சொல்ற அண்ணா
வெயிட்
போய் கேட்கலாம்.
அண்ணா கணாதி
ஐயா, வெயிட் ஐயா, வெயிட் ஐயா, வெயிட் ப்ளீஸ், வெயிட் வெயிட்.
நாங்க வந்து ஒரு தனக்கு உதவி செய்யக்க நீ வந்து கஷ்டப்பட்ட உதவி செய்ய கொடுக்குற அவன் சரியா செய்வன் நம்பினான். இதை விட வேற ஒன்றும் சொல்ற ஒரு நம்பினான்.
ஓகே,
ஐயா, நீங்க வந்து ஐயா 40 பவுன்ஸை கொடுக்குறீங்களோ 50 யூரோ கொடுக்குறீங்களோ, நீங்கள் அதை அக்கறையா எடுக்கலையேண்டா அவனுக்கு வந்து 1500 2000 பேர் உதவி செய்ய ஐயா ஒரு சில உதவிகள் வந்து விடுபடலாம், மறந்திருக்கலாம், போய் அதையே நீங்க ஏற்றுக்கொள்றீங்க இல்ல?
இவ்வளவு காலத்துக்கும்
நீங்க ஆனா நோ நோ, நீங்க சொல்ற விஷயத்தை நான் நம்புறேன்.
ஆ
ஆனால் நீங்க சொல்ற விஷயம் இருக்குல்ல, ஒரு விஷயம் 50 யூரோ, அதுக்கு நாங்க ஒத்துக்கொள்றோம், அதுக்கு நான் ஒத்துக்கொள்றோம்.
ஆ, ஆ. அவனும் மிஸ்டேக் விட்டு ஐயா, நீங்க விடுற மிஸ்டேக் மாதிரி ஐயா மனுஷனா பிறந்தவன் எல்லாரும் மிஸ்டேக் விடுறது நோமல்.
ஆனால் இல்ல இல்ல, ஓகே ஓகே,
அதை நீங்க அணுகி கொள்ற விதம் இருக்குல்ல, அணுகி கொள்ற விதம் அங்கதான் பிளவுறீங்க.
இல்ல இல்ல, நீங்க சொல்றது நோ நோ, நீங்க சொல்றது நான் 100% நம்புறேன். ஒரு மிஸ்டேக் அதுக்காக எந்த காசையும் அவர் சுத்தினட்டு நான் சொல்ல இல்லை. நான் இன்று வரைக்கும் எந்த காசை களவெடுத்து இப்ப நாங்க கொடுத்த காசை களவெடுத்து சொல்ல இல்லை.
கணபதி புள்ளியா நாங்களும் அப்படி சொல்ல இல்லை.
இது
நீங்க அப்படி சொன்னோன்னு நாங்க ஒருவரும் சொல்ல இல்லை.
இல்ல, எனக்கும் அந்த எனக்கு ரெண்டு வீடியோல டவுட் இருக்கு. ஒரு அக்கா நீங்க என்ன யாருன்னு தெரியாது.
அண்ணா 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 அண்ணா, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அண்ணா பொறுங்க அண்ணா, பொறுங்க பொறுங்கண்ணா, இங்க வாங்க. நீங்கள் இப்ப விரையக்க சொன்ன நீங்கள் இப்படி சுத்துமாத்துக்காரன் இப்படி காசு அனுப்பி கொண்டிருந்த நாங்கள் இப்படி செய்துட்டான்னு சொல்லி முதல் விரையக்க நீங்கள் அதைத்தான் சொன்னீங்க. வேறு இப்ப சொல்றீங்கள் இந்த காசை களவெடுத்துட்டான்னு சொல்லி சொல்றீங்க.
நோ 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 அண்ணா அண்ணா
இப்ப இதுல நீங்க என்னதான் சொல்ல
சரி, எல்லாரும் வெயிட் பண்ணுங்க.
இன்றைக்கு நோ நோ
வாரீங்க நீங்க?
கோபி, இதை பற்றி உங்களோட மைனுங்க என்னன்னு சொல்லுங்க.
நோ, இல்ல இல்ல, இந்த கதையை மட்டும் ஒரு நிமிஷம் கேளுங்க. நான்
ஓகே அண்ணா, கொஞ்சம் இருங்கண்ணா, கொஞ்சம் கொஞ்சம் இருங்கண்ணா.
சோட்டா சோட்டா விஷயம்.
சரியோ?
கோபி கதைங்க இப்ப. கோபி, என்னோட கேள்வி நான் கேட்டுட்டேன்.
ஓகே, என்னன்னு சொன்னா நீங்க லண்டன்ல முதல் வந்து ஹீரோ இல்ல பவுண்ட்ஸ் தான் வந்து 30 பவுண்ட்ஸோ 40 பவுண்ட்ஸோ நீங்க எடுக்கும்.
அண்ணா நான் சூஸ் எடுக்கிறேன், நான் சூஸ் எடுக்கிறேன். நான் லண்டன்காரர் கணக்கு சொல்றேன்.
இல்ல இல்ல, லண்டன் நீங்க ஒரு லண்டன்
சுவிஸ்ல பிராங்க் தான், பிராங்க்.
50 ரூபான்னு சொல்லி.
நீங்க லண்டன் மதிப்புல ஒரு 30-40 ஹீரோ வருமென்னு சொன்னீங்க. இப்போ ஒரு 30-40 ஹீரோ நீங்கள் அனுப்பும் போதுன்னா கிருஷ்ணா வந்து 1500 குடும்பங்களுக்கிட்ட வந்து உதவி திட்டங்கள் செய்திருக்கிறார். சரி, உங்களோட உதவி திட்டங்கள் எல்லாம் கிருஷ்ணா வந்து 100க்கு 100% கொடுத்திருப்பாருன்றதுதான் எங்கண்ட கருத்து. வந்து நீங்கள் இப்ப 1 மாசம்னா நடந்தது வந்து நீங்கள் சொன்ன நம்ப மாட்டீங்க. ஒரு கிருஷ்ணா வந்து கைதாகிறதுக்கு முதல் ஒரு 2 கிழமைக்கு முதலே கிட்டத்தட்ட 50 லட்சம் ரூபாய் கிட்ட வந்து ஒரு சின்ன பிள்ளைங்க ஆபரேஷனுக்கு வந்து கொடுத்திருக்கிறார்.
ஒரு மாசத்துக்குள்ள திரட்டி கொடுத்துருக்கு.
நான் அதுக்கு
ஆனா நீங்கள் சொல்ற இப்ப எந்த ஒரு நீங்கள் வந்து உதவி செஞ்சேன்னு சொல்றீங்க வந்து அந்த உதவி திட்டங்கள் வந்து கிருஷ்ணா கையாண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டை நீங்கள் வைக்கிறீங்களா வந்து? நீங்கள் செஞ்ச 40 ஈரோவோ 40 ஈரோவோ
காணாம சொல்ல மாட்டேன். ஆனா என்ன பொறுத்தவரை
அப்ப நீங்கள் இதுல வந்து முதல் சொன்ன குற்றச்சாட்டு அதுதானே?
அதைத்தானே நாங்கள் கேட்க நீங்கள் அனுப்பின 40 ஈரோவோ
ஆனா குற்றச்சாட்டு வைக்கிறேன் காரணம் என்ன இல்லைங்க ஆகும். சில நேரம் இதை எங்கண்டே மிஸ்யூஸ் பண்ணி இருக்கலாம்.
இல்ல, ஒரு தரதையும் பண்ணலைன்னா ஒரு இவங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு சரி.
இல்ல இல்ல இல்ல. ஆனா நீங்க ஒரு விஷயம், நாங்கள் அவன் வெளியில வந்தா தான் கேட்கலாம், எங்கண்ட கணக்கு தான் நாங்க இவ்வளவு கேட்கலையே. கேட்டிருந்தா சரி, நான் கேட்கலையே.
அது உங்களோட தவறு.
நான் கேட்கலையே.
ஒத்துக்கொள்றீங்களா அதை? உங்களோட தவறு அது.
நீங்க சொல்ற நியாயம் இருக்கலாம், நாங்கள் கேட்கலையே.
அண்ணா இப்ப வந்து இப்ப சில சில பேர் அண்ணா வந்து கிருஷ்ணாக்கு வந்து தொடர்பு கொண்டிருக்கிறாங்க வந்து கிருஷ்ணா வந்து தொலைபேசியே ஆன்சர் பண்றதில்ல.
கோபி ஒரு நிமிஷம்.
ஏன்னு சொன்னா தனக்கு வார உதவி திட்டங்கள் ஓவர்லோட், இப்ப என்னால உதவி பண்ண முடியாது, உதவி வார நேரம் கேளுங்கன்னு சொல்லி நிறைய பேர்ட்ட போன் காலை வந்து ஆன்சர் பண்ண விட்டுருக்கிறார் என்ற ஒரு குற்றச்சாட்டு தான் வந்திருக்கு. சரியோ? இப்படி இவர் வந்து மக்கள்கிட்ட பணத்தை கொள்ளையடிக்கிறவர் என்று சொன்னா எல்லா பேர்ட்ட போன் காலையும் ஆன்சர் பண்ணி எனக்கு உதவி தேவைன்னு சொல்லி பணங்களை வாரி எடுத்திருப்பார் வந்து.
இல்ல இல்ல இல்ல.
பிளாக் அண்ணா, இதுல ஒரு இது ஐடி வந்து தூசண வார்த்தை எழுதுற அவரை பிளாக் பண்ணுங்க.
இல்ல, இல்ல. இன்னொரு விஷயம். இல்ல இல்ல இல்ல.
குஷ்மாமோ, குஷ்மா.
இன்னொரு விஷயம் கேட்கிறேன், இன்னொரு விஷயம் கேட்கிறேன். என்னன்னு சொன்னா, நாங்க ஒரு டெலிஃபோன் அடிச்சா எங்களுக்கு ஒரு கிழமைக்குள்ள டெலிஃபோன் பெறும். நீங்க இந்த அக்கௌண்ட்டு காசு போடுங்கோ, நாங்க இங்க இந்த அக்கௌண்ட்டு காசு போனா காசு போடுறோம். அது மாதிரி அவர் சொல்லுவார், இன்ன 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 இடத்துக்கு செய்கிறவன். நாங்கள் அதை கணக்கும் எடுக்கிற இல்லை. விலங்கு என்ன பத்து இப்ப என் அம்மாவுக்கு ஒரு என் அம்மாண்ட நினைவு நாளுக்கு நான் ஒரு தடவை காசு போய் 100 ரூபாய் காசு
கனது பிள்ளை, கனது பிள்ளை, நான் உங்களோட கேட்கிறேன் வந்து
இதை நீங்க பழையதை தானே திருப்பியும் சொல்ல வரீங்க. என்ன கட்டில் கதை ஒன்று சொல்றீங்க?
இல்ல இல்ல ஒரே ஒரே ஒரு
அவருக்கு சொல்லுங்க திருப்பி.
நான் அவரை வந்து கள்ளன்னு சொல்லல. ஆனா வந்து
ஐயா, ஒரே ஒரு நிமிஷம் கணபதி பிள்ளைகிட்ட நான் கேள்வி கேட்கிறேன். நீங்க 3 வருஷமா உதவி செய்தேன்னு சொல்றீங்க. இப்ப முதல் உதவி நீங்கள் செய்து போட்டு அவரோட தொடர்பு கொள்ளும் போது அந்த உதவி திட்டம் போனதா போகலையான்னு சொல்லியிருப்பாரு தானே வந்து.
அது கரெக்டா சொன்னவர், போனோம்னா சொன்னவர்.
அப்ப நீங்கள் அவர் நேர்மையான ஒரு ஆளுண்டபடியா தானே நீங்கள் தொடர்ந்து 3 வருஷமா வந்து உதவி திட்டங்கள் செய்து கொண்டு இருந்தீங்க.
நம்பிக்கையின் அடிப்படையில நான் செஞ்சிருக்கிறீங்க.
என்ன சொல்றேன் இப்ப நான் என்ன சொல்றேன், அவன் கள்ள எந்த காசை களவெடுத்து கொண்டு ஒரு கள்ளரண்டு சொல்றேன், கள்ளரண்டு சொல்லலையே.
இப்ப என்ன
நான் கேட்கிறேன், ஒரு குற்றம் இல்லாதவர் ஏன் இப்படி இருக்கணும், ஏன் புண கொடுக்கிற? அதான் கேள்வி. அதான் அந்த கேள்வி தான் கேட்கிறேன் நான்.
அண்ணன் கோபி சாரி, கோபி சாரி.
அண்ணா அண்ணா இப்ப பிண கொடுக்காததுக்கு காரணம் அண்ணா என்ன பிரச்சனை என்று சொன்னா, இவர் எப்ப வந்து காவல்துறையால கைது பண்ணப்பட்டாரோ அண்டையிலிருந்து நேற்று மட்டும்.
கோபி கொட்டை, நான் ஒரு விஷயம் சொல்றேன்.
இல்ல இல்ல கொஞ்சம் இருங்க. ஏன் பிண கொடுக்கலன்றது காரணத்துக்காக இந்த ஐயாக்கு சொல்றேன் தெரியும். இவர் எப்ப கிருஷ்ணா வந்து காவல்துறையால கைது பண்ணப்பட்டாரோ அண்டில இருந்து இன்று வரைக்கும் இவர சட்டத்தரணி கிட்டத்தட்ட 5 பேரு கிட்ட மாறிட்டாங்க. இன்றைக்கு போன சட்டத்தரணி கூட இவருண்ட என்ன என்ன பதிவு என்ன குற்றப்பத்திரிகை இருக்குன்னு சொல்லி இவர் பார்க்காம தான் போனவர் சரியோ. அதுக்கு முதல் 19ஆம் தேதி வந்தது சட்டத்தரணி வந்து சர்மினி சரியோ. அவ தான் இன்றைக்கு கோர்ட்ஸ்ல வந்து நீதிமன்றத்துக்கு ஆஜராகிறதுக்கு இருந்தவ வந்து அவ சொன்ன கருத்து என்னன்னு சொன்னா, வேற சட்டத்தரணிகளை வைக்காதீங்க, நானும் எனக்கு உதவியா இன்னொரு சட்டத்தரணியையும் கொண்டு வரேன்னு சொல்லி அதுக்கு கிருஷ்ணாண்ட சகோதரங்கள் உடன்படலை. என்னன்னு சொன்னா 4 பேர் இருக்கிறாங்க, 4 சட்டத்தரணி வருவாங்கன்னு கூறும்போது அப்ப இவ வந்து போறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாவு. அதுக்கு பிறகுதான் வவுனியாவில இருந்து வந்த அண்டன் அண்ணா என்று சொல்றவரை வந்து சட்டத்தரணியா ஏற்பாடு
அண்ணா, அதே அண்ணன் புரித தான் 99ஆம் ஆண்டு வெளியில எடுத்து விட்டார் ஜெயிலால.
அவர்கிட்ட கேளுங்க.
அவர் பயங்கர தரப்பு எடுத்து அவர் தான் வாதாடினார்.
அவர் ஒரு திறமசாலியான சட்டத்தரணின்னா கிருஷ்ணாண்ட என்ன குற்றப்பதிவு என்னத்துக்காக வேண்டி இவரை கைது பண்ணிருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்கிட்ட அந்த குற்றப்பதிவான முறைப்பாடுன்ற கொப்பி ஒன்றுமே வந்து அந்த அண்டன் அண்ணாக்கு வந்த கையில வந்து இன்னும் வந்து சேரல. போன
அண்ணா, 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 கோர்ட்ஸ் வழக்கில் எனக்கு தெரியும் அண்ணா. நான் கோர்ட்ஸ்ல இருந்து நான் ஜெயில இருந்தான், 3 வருஷம் ஜெயில இருந்தா வந்தேன். 2000 ஆண்டு 2002ஆம் ஆண்டாம் வெளியில வந்து நான் அது ஸ்ரீலங்கா நான் போயில.
சரி கணபதி பிள்ளை அண்ணே, உங்கள்ட்ட எனக்கு ஒரு கேள்வி.
முழு கிருஷ்ணா சம்பந்தப்பட்ட முழு ஆவணமும் இந்த அண்டன் அவருக்கு போகல வந்து நீதிமன்றம்.
இல்ல, கொஞ்சம் பொறுங்க.
ஓகே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அண்டன் அண்ணா அவர் வந்து கேட்டது வந்து காவல்துறையிட்ட நீதிமன்றத்திட்ட என்ன காரணத்துக்காக வேண்டி இவருக்கு பிணை வந்து மறுக்கிறீங்களேன்னு சொல்லும் போது காவல்துறை சொல்லியிருக்கு மேலதிக விசாரணைக்காக வேண்டி இவரை வந்து நாங்கள் தடுத்து வச்சிருக்கிறோம் என்று சொல்லி நீதிமன்றம் அதுக்கு ஓகே என்று சொல்லி அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளதான் இன்றைய கோர்ட் வந்து நடந்தது.
அண்ணா, நான் 3 வருஷம் ஜெயில
நான் ஒரே கேள்வியில முடிக்கிறேன் இந்த கேஸ. வெளிநாட்டுல இருந்து புலம்பெயர் தேசத்துல இருந்து கிருஷ்ணாக்கு காசு கொடுத்த நீங்கள் அந்த காசு போய் சேர்ந்துச்சா போயில்லையான்றதான் உங்களோட கேள்வி பதில். கிருஷ்ணா எந்த கேஸ்ல
எந்த காசு முழுக்க போச்சு?
ஐயா, நான் சொல்ல வரது கேளுங்க ஐயா.
அவர் வெளியில வந்த உள்ளுக்கு இருக்க கதைக்கல.
கிருஷ்ணாக்கு ஆம்பளை பிள்ளை பிறந்திருக்கா, பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குதா, கிருஷ்ணா கல்யாணம் கட்டிட்டானா கட்ட இல்லையான்னு சொல்லி அவன் தனிப்பட்ட பிரச்சனை வந்து உங்களுக்கு தேவையே இல்லை.
மற்றது ஐயா.
அது சரி, நீ கேட்கிற சரி. ஆனா வந்து
நீங்கள் வந்து முடிச்சானா முடிக்க இல்லையா, இவ்வளவு தான் உங்களோட கேள்வி.
கணபதி பிள்ளை ஐயா.
என்ன பொறுத்தவரை எனக்கு நம்பிக்கை இருக்கு, எந்த காசு சரியா போயிருக்க நம்பிக்கை இருக்கு.
முடிச்சிட்டானா
நீ வெளியில வந்தா
இப்ப அவன் எந்த கேஸ்ல உள்ள இருந்ததா உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அது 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 அவர்கிட்ட பர்சனல் பிரச்சனை. என்ன
கேட்ட கேள்வி, உங்களை களவெடுத்துட்டு போனவனா? உங்களோட கேம், உங்களோட விஷயம், உங்களோட காசு எல்லாம் கொடுத்து கணக்க முடிச்சிட்டானோ, அவன் எந்த கேஸ்ல உள்ள இருந்தா உங்களுக்கு எந்த பிரச்சனை இல்ல இருக்கு?
ரவியண்ணா, அவர்
ஐயா ஐயா, கணபதி பிள்ளை அண்ணா, கணபதி பிள்ளை அண்ணா,
அண்ணன் கேட்கிற விஷயம் வந்து மொட்டையா முறிக்கிற மாதிரி.
உங்கண்ட பணம் வந்து முறையா போயிருக்குன்னு சொல்றீங்க வந்து மெட்டாக்கண்ட பணத்துல நீங்களே ஏன் சந்தேகப்படுறீங்க?
உங்களுக்கு எல்லாருக்கும் லூஸ் அப்பா. அவர் கணபதி பிள்ளை வந்து முதல் சொல்லியக்க வந்து தன் காசுகள் போயிலேன்னு தான் வந்து கதைச்சு கொண்டு வந்தவர் தெரியுமா ஸ்டார்டிங்ல.
ஓ அண்ணா, நாங்க இப்பதானே வெளியில ஒவ்வொருத்தர் சொல்றாங்க, எனக்கு தெரியுமா அண்ணா, இப்பதானே வெளியில சொல்றாங்க காசு போனது.
தன் காசு போயிட்டு கதையை மாத்து கணபதி பிள்ளை, நீங்க கதையை மாத்துறீங்க சரியா?
கணபதி பிள்ளை அண்ணா, நீங்கள் சொல்றீங்க என்ன காரணத்துக்காக வேண்டி இன்னும் இவர் சிறைச்சாலையில இருக்கிறாருன்னு கேக்குறீங்க சரியோ? இது
அது மட்டும் கேக்குறேன்.
அது வந்தன்னா ஒழுங்கான சட்டத்தரணி வந்து இவர் எப்ப கைதானாரோ அன்று வரைக்கும் முன்னில இருந்து ஒரு சட்டத்தரணி இல்லை, சட்டத்தரணி 5 பேருக்கிட்ட மாறிட்டாங்க சரி. ஒவ்வொரு நீதிமன்றத்து வழக்கு தவணைக்கும் வந்து ஒவ்வொரு சட்டத்தரணி போறாங்க வந்து சரியோ. உங்களுக்கு அண்டன் அவன் நல்லா தெரியும்னு சொன்னா அவர்கிட்ட அடிச்சு கேளுங்க. உண்மையான முறைப்பாடுன்ற கொப்பி வந்து அண்டனுக்கு என்ன கையில கிடைக்கல.
இல்லையா, நானும் வந்து எனக்கு அதெல்லாம் எடுத்து 20 வருஷத்துக்கு மேல
ஓகேயா?
19ஆம் தேதி போனது சர்மினி சகோதரி சட்டத்தரணி சரியோ. இன்றைக்கு போனது அண்டன். அதுக்கு முதல் வழக்குக்கு போனது யார்? அந்த மாணிக்க வாசகனோ அவர் அண்ணனோ சகோதரமோ ஒருத்தர் வந்து ஒரு நிரந்தரமான சட்டத்தரணி இவங்கண்ட குடும்பம் வந்து வைக்கல வந்து.
என்னத்துக்கு அப்படி ஏன் ஆனா இப்படி ஒரு பிரபலியமா YouTuber இவ்வளவு உதவி செய்தவரண்டா ஏன் ஒரு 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 சட்டத்தரணி
ஆனா அது எங்களுக்கு தேவையில்லாத விஷயம் அண்ணா. அதை நீங்க போய்
கணபதி புள்ளி ஐயா.
சரியா?
ஒருக்கா என்ன கதைக்கு கணபதி புள்ளி ஐயா ரெண்டு கேள்வி
விவரம் வெளி அனுபவம் தெரியாண்ணா. இது வந்து அவங்க காவல்துறையோ இப்படியான ஒரு சந்தர்ப்பமோ ஒரு முதலாவது அனுபவம் தெரியும் சுமனுக்கோ.
இவ்வளவு யூடியூபர்ஸ் மேரம் வந்து உங்க இலங்கையில இயங்கி கொண்டிருக்க உங்களுக்கு ஜெனிவால இருந்து காசு கிருஷ்ணா கொடுக்கணும்னு ஏன் தோணுனது?
நோ நோ நோ, அவன் நல்லா செய்தவன், அவன் நல்லா செய்தவன். அவனும் மற்றது அவனும் மற்ற இந்த குண்டன் அவங்க ரெண்டு பேரும் செய்தவன், நல்லா
அப்ப உங்களுக்கு ஒரு விஷயம், உங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தோணுனதில்ல.
ஓ, நல்லா செய்தவன்
அப்ப பாக்க நல்லா தோணுனதில்ல.
ஓ.
இப்ப கோர்ட்ஸ்ல வழக்கு பக்கத்துக்கு அவங்களுக்கு ஒன்று தோணுது அண்ணே, அவ்வளவுதான். உங்களுக்கு
No, no, no.
ஐயா.
தோன்ற மாதிரி இன்னொருத்தருக்கு தோணுது, அவ்வளவுதான்.
அவன் நல்ல செய்தவன் தான் கொடுத்தது. அவனா போன் பண்ணி கேட்டவனா காசு தான் நாங்க செய்யறோம்னு சொல்லி நாங்களாம் கொண்டே கொடுத்தது.
நீங்களா தான் கொடுத்தீங்க.
சரி ஐயா, நீங்க கேள்வி கேட்டு முடிஞ்சுதா?
அண்ணா, இப்ப ஏன்னா நீங்கள் வந்து எல்லா பேரும் ரோட்ல போறவனுக்கு அடிக்கிறான்னு சொல்லி நாங்களும் என்னத்துக்கு அண்ணா அடிப்பான் வந்து?
போன் பண்ணி கேட்டேன், நான் காசு தான் அது சரி. இப்ப நான்
எல்லா பேரும் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த விமர்சனம் உண்மையா இருக்குமோன்ற ஒரு சந்தேக பார்வை தான் உங்களுக்கு இருக்குது.
அதே மாதிரி தான் நான் உங்களை மாதிரி தான் நானும்.
இல்ல இல்ல, எங்களுக்கு அந்த சந்தேகம் இல்லையண்ணா. எங்களுக்கு நிரபராதி என்று தான் தோணுது. வந்து கிருஷ்ணா வந்து எந்த ஒரு தவறுமே செய்யல. இந்த கிருஷ்ணா வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டது அந்த வீடியோக்கா வேண்டியோ மக்கள்கிட்ட பணத்தை சூறையாடிட்டாருன்றதுக்காக வேண்டியோ இல்ல. சுதந்திர தின நாட்கள்ல வந்து எப்ப இவர் தேசிய கொடியை பிடிச்சாரோ அண்டையிலிருந்து தான் இவருக்கு எதிர்ப்பு வந்தது. அந்த ஒரு காரணம் தான். அந்த ஒரு காரணத்தை காட்டி இலங்கையில சட்டத்தின்படி தேசிய கொடியை பிடிச்சாருன்னு சொல்லி இவங்க வழக்கு பதிவிட இயலாது. இவங்க கிருஷ்ணாண்ட வீடியோக்குள்ள போய் பார்த்தாங்கன்னா அந்த பிள்ளைண்ட வீடியோ இருக்குது வந்து அண்ணா வீடியோ எடுக்காதீங்கன்னா கேட்கும்போது கிருஷ்ணாவும் கொஞ்சம் நகைச்சுவையா வந்து அத்துமீறி என்னைய உனக்கு என்ன பால் குடிக்கிற வயசா ஐஸ்வர்யா ராயான்றதை தூக்கி கையில எடுத்து தான் இதை வந்து வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. காவல்துறைக்கு போதுமான ஆதாரம் கிடைக்கல. காவல்துறை இன்று வரைக்கும் வந்து எங்களுக்கு வந்து மேலதிக விசாரணைக்கு வந்து இவரை வந்து மேலதிக விசாரணை வேணும் வேணும்னு சொல்லி பிணை வந்து மறுக்கப்பட்டு கொண்டிருக்குது. வந்து
விளக்கமறியல தான் வச்சிருக்கிறாங்களே,
சந்தேகத்தின் பேர்ல தான் வச்சிருக்கிறாங்க. இவர் ஒரு குற்றவாளி என்று இல்ல வந்து.
யா,
சரி, உங்களுக்கு கடந்த காலங்கள்ல தெரியும், ஜோசப் பர்ராசிங்கத்தின் கொலை வழக்குல வந்து பிள்ளையான் எத்தனை வருஷம் சந்தேக பார்வையில இருந்தவர், 5 வருஷத்துக்கு மேல இருந்தவர்.
இன்னும் தீர்க்கப்படல. ம்.
அவர் நிரபராதி என்று சொல்லித்தான் அவரை வந்து விட்டவங்க.
யா, ஓகே. இப்ப நீங்க எல்லாம் கதைச்சு முடிஞ்சா என்னோட ரெண்டு கேள்வி இருக்குதாரு இந்த கணபதி பிள்ளை அண்ணேட்ட.
சரி, ஓகே, சொல்லுங்க.
நான் கேட்கலாமா?
ஓ, சொல்லுங்க, கேளுங்க.
நீங்கள் என்ன கட்டில் பிரச்சனை ஒன்று சொன்ன நீங்கள்?
கட்டிலோ?
ஓ, முன்னுக்கு வரைக்க சொன்னீங்க. மற்றது நீங்கள் உள்ளுக்கு வரைக்க சொன்னது வந்து கிருஷ்ணா கிருஷ்ணாண்ட இவர் சந்தேகத்தினால் உள்ளுக்கு வந்து
ஓகே ராசாத்தி சௌரி, அதை விடுவோம். இவருக்கு ஒரு சந்தேக பார்வை ஒன்று இருக்குது. அந்த சந்தேக பார்வையில இருந்து
காம
கோபி உள்ளுக்கு வந்து இவர் கதைச்ச கதை வந்து புள்ள.
ஆ, ஓகே ஓகே. அந்த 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 அக்கா கேட்டதுக்கு சொல்லுங்க.
காமலீலியன்.
இல்ல இல்ல, அந்த அக்கா ஒரு கேட்ட கேள்வி இருக்குல்ல அக்கா, எந்த வீடியோ வந்து இப்பதான் அவற்றை வீடியோ ஃபுல்லா பாக்குறேன்.
சொல்லுங்க.
முந்தைய அவனை போட்ட வீடியோ முழுக்க ஒரு மத்திய வீடியோ நல்ல வீடியோ தான் போட்டு போனது. எந்த வீடியோ வந்து அவனை குறை சொல்லல, விளங்குது? எந்த வீடியோ எல்லாம் அவன் கிருஷ்ணா குறை சொல்லல.
ம்.
கிருஷ்ணா எனக்கு தெரியாதும் தெரியாது, நான் அவனை பார்க்கவும் இல்லை. நான் அவனை டெலிஃபோன்ல தான் ரெண்டு தரம் காசு போட்டது, மற்றபடி ஃப்ரெண்ட்ஸ் தான் காசு போட்டது. நான் எனக்கு அவனை தெரியவும் தெரியாது, நான் பார்க்கவும் இல்லை.
ம். ஏன் இல்லைன்னா நீங்க கதைச்ச கதைக்கு நான் ஒன்றும் எதிர்ப்பு இல்லை.
இப்ப அந்த டிக்டாக்ல
நீங்க உள்ளுக்கு வரைக்க வந்து வேற மாதிரி கதை.
இல்ல
இப்போ நீங்க கேட்ட கேள்விகளுக்கு சரியான விளக்கம் உங்களுக்கு
இல்ல இல்ல இல்ல, நான்
ஆனா
கிடைச்சிருக்குதா?
கேட்க
கணபதி பிள்ளை இவங்க உங்களை என்ன நினைக்கிறாங்களோ தெரியாது. ஆனா நீங்க செய்யக்கூடிய அளவுக்கு வடிவா செய்யறீங்க.
இல்ல இல்ல, இங்க
வச்சு செய்யறீங்க.
யா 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 யா, அதைத்தான் நான் பாக்குறேன்.
வா, இங்க வா, நீங்க இங்க வா. நான் ஒரு யூடியூபரும் இல்லையே, ஒன்றும் இல்லை. நான் எந்த யூடியூபரும் இல்லை, ஒன்றும். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறேன்.
நீங்க
நீங்க வரையக்கல,
அதே அவர்தான், அதே அவர் கிருஷ்ணா தான், அதே கிருஷ்ணா தான்.
புத்திசாலி என்று நினைச்சு இல்ல, நீங்க புத்திசாலி என்று நினைச்சு கேட்கிறீங்களா, இல்ல எங்களை ஒரு லூசரா நினைச்சு கேட்கிறீங்களா?
அக்கா,
எனக்கே தெரியல.
இவர் வரையக்கல,
no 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 no,
புத்திசாலியா
ஐயா
இவர் வரையக்கல சைக்கிளுக்கு.
இருந்துட்டு போங்க.
நான் அவ்வளவுத்தையும் இந்த டிக்டாக்லாம் பார்த்தேன், மற்ற வேறு ஒன்றும் பார்க்கல.
அண்ணா இங்க வாங்க அண்ணா, அண்ணா இங்க வாங்க அண்ணா.
அதே டிக்டாக்லாம்
நான் உங்களை பச்சியாவே அண்ணா, நான் உங்கள்ட்ட பச்சியாவே கேட்கிறேன் அண்ணா.
ஐயா, அவர் எப்படி வந்தாலும் சரி, எப்படி வராட்டிலும் சரி,
அண்ணா நான் உங்கள்ட்ட பச்சியாவே கேட்கிறேன். 3 வருஷம் பார்க்காத இந்த 3 கிழமைக்கு உங்களை பார்க்கறதுக்கு என்ன அவசியம்?
இல்ல, அதைத்தானேப்பா நீங்க ரெண்டு
இல்ல அவர் எப்படி வந்தாலும் சரி,
எல்லாரும் அடிக்க அடிக்க இவருக்கு ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது, கிருஷ்ணா இப்படி செஞ்சிருப்பாருன்னு சந்தேகத்துல இவர் இருக்கிறாரு.
அது 100% உண்மை. நான் ஒரு மனுஷனா பிறந்து சந்தேகம் உங்களுக்கு ஆனா நீங்க யாரா இருந்தா உங்களுக்கு சந்தேகம் பெற பெறாது.
அந்த உங்களுக்கு மட்டும் இல்லைன்னா ஒட்டுமொத்த டிக்டாக்ல பயணிக்கிற அவ்வளவு 100க்கு 90 விதமான பார்வையாளர்களுக்கும் மக்களுக்கும் கிருஷ்ணா ஒரு கெட்டவன் என்றே அறிமுகப்படுத்திட்டாங்க வந்து, சரியோ? ஏனென்று சொன்னா ஒரு தளத்தை போட்டுட்டு கிட்டத்தட்ட வந்து 2 மாசம் வச்சு அடிச்சவங்க.
2 மாதம் வச்சு அடிச்சாலும் எனக்கு ஒரு மனசுல இருக்கும். நீங்க என்னதான் சொன்னாலும் மனசுல ஒரு நல்லவன் இருக்குமல்லோ. மற்றது வெளிப்பாரு ரெண்டு விஷயம் இருக்குன்னு. இந்த ரோட்டால போது ஆமிக்கார் நிக்கணும்னு சொல்லி ஆமிக்கார் நிக்க ஆமிக்கார் நிக்கணும்னு நாங்க மற்ற ரோட்டால மாறி போன மாதிரி அந்த ரோட்டால சில நேரம் ஆமி இல்லாம அப்புறமா அந்த அந்த அது மாதிரி கிருஷ்ணா வந்து இப்ப நீங்க அடிச்சு கொண்டு இருக்கீங்க. ஆனா வந்து சில விஷயத்துல வந்து ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, உங்களுக்கு விளங்குது பிரச்சனை.
அப்ப என்னென்ன பேருந்து வந்து இதுல வந்து கேட்டு நீங்கள் நம்பிக்கை இருக்கு, அப்புறம் ஏன் வந்து தப்பான கருத்தை கொண்டு
பொறுங்க பிள்ளைக்கு.
ஆனா நம்பிக்கை இருந்தாலும் ஒரு கேள்வி ஒன்று இருக்குல்ல, அது சொல்லி சொல்லி கொண்டு கேட்கல.
வச்சீங்களே? கேள்வி வேற என்ன? அண்ணா நம்பிக்கை இருந்தா கேள்வி வராதண்ணா.
No, no,
கணவன்
நம்பிக்கை இருந்துச்சுண்டா
என்னதான் நம்பினாலும் கேள்வி ஒன்று கேட்காமட்டா நம்பிக்கை வராது. ஒரு கேள்வி ஒன்று
அப்ப நீங்க என்ன செய்யணும், என்ன செய்திருக்கணும்னு சொல்லி சொன்னா அந்த நம்பிக்கையோட இருந்து அவன் வந்தா பிறகு நேரா கேட்டிருக்கணும் நீங்கள்.
ஆனா நான் நேற்று வருமென்று பார்த்தேன், நேற்று வருமென்று நேற்று வரையிலேயே.
இப்ப இதுல வந்து இல்ல இதுல வந்து அதைத்தான் இப்ப எப்படியோ
நான் ஒன்று தரேன் அண்ணா உங்களுக்கு கணவன் பிள்ளை. நீங்க வரையக்கில வந்து முன்ஜில்லுக்கும் பின்ஜில்லுக்கும் டயர் எல்லாம் வந்து நீங்கள் இப்ப டயரை போட்டு கொண்டு போறீங்க.
டயரை போட்டு காத்து மடிச்சு ஃபுல் பண்ணி கொண்டு போறாரு ஓடக்கூடிய மாதிரி.
நீங்க டயர் போட்டிருந்தா நான் கேட்டதுக்கு ரெண்டு மூணு டவுட் கிளியர் வந்துட்டு
No, no, நீங்க வரையக்கில டயர் எல்லாம் வந்து நீங்கள் இப்ப உங்களுக்கு டயர் காத்து டீப் எல்லாம் போட்டு அடிச்சு காத்துல அடிச்சு.
இப்ப டயர் போட்டு காத்தடிச்சு ஓடக்கூடிய மாதிரி போகுது சைக்கிள் சூப்பர்.
இல்ல இல்ல இல்ல,
தயவு செய்து அந்த சந்தேக பார்வையில இருந்து எடுங்க.
ஆனா சந்தேகம் இல்லாம சந்தேகம் பிறந்தா உங்களுக்குன்னா ஒரு சந்தேகம் பிறந்தானே.
எங்களுக்கு சந்தேகம் இல்லை. சந்தேகம் எங்களுக்கு வந்திருந்தா வந்து இளைஞர்களின் தலைவர் கிருஷ்ணா வாழ்கன்னு நாங்கள் கோஷம் எழுப்ப மாட்டோம்.
நாங்க இந்த லைவ்ல நிக்க மாட்டோம். மற்ற இதுல வந்து நிக்க மாட்டோம் நாங்க.
அண்ணா வாழ்கண்டு போச
உங்களுக்கு சந்தேகம் வந்தது ஓகே ஐயா, நல்ல விஷயம். சந்தேகம் வந்திருக்கத்தான் வேணும். ஆனா நீங்க 3 வருஷமா பயணிச்சு போட்டு சந்தேகம் வருதுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அப்பதான் உங்கள எங்களுக்கு சந்தேகம் வருது.
அது ஐயா உங்களோட நண்பர்கள் செஞ்ச வேலை ஐயா அது வந்து.
இல்ல இல்ல, யார் செஞ்சிருந்தாலும் இவர் வந்து 3 வருஷம் பயணிச்சவர் இல்லோ?
இல்லைன்னா நீங்க என்னதான் இருந்தாலும் ஓ, நான் 3 வருஷம் குறை சொல்லல, 3 வருஷம்
3 வருஷம் பயணிச்சவர். இது நடந்திருக்குமோ இல்லையோன்னு சொல்லி இவர் விசாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டியோட தான் 3 வருஷமா பயணிச்சிருப்பார். கிருஷ்ணாண்ட உள்ளுக்க இருந்தாலும் இவர் 3 வருஷம் உண்மையா பயணிச்சவரா இருந்தால் குறைஞ்சது இவர் பொது வலைத்தளங்கள்ல கதைக்காமல் உள்ளுக்காலேயே இவர் விசாரிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இவர்கிட்ட இருந்திருக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
அண்ணா நீங்க அப்படி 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 நாங்கள் நீங்க
சும்மா அந்த எங்களுக்கு அண்ணா அண்ணா, அண்ணா விடுங்க அண்ணா.
அண்ணா, 3 வருஷம் 3 வருஷம் முதலே காசு அனுப்புறீங்க, சரியா?
20 வருஷத்துக்கு முன்னுக்கு பயங்கரவாத தடுப்பு சட்டத்திலேருந்து வெளியில வந்து லோயரா தெரியுது உங்களுக்கு. 20 வருஷத்துக்கு முன்ன நடந்த பிரச்சனை தெரியுது உங்களுக்கு.
போன கிழமை அதுக்கு முதல் கிழமை நடந்த பிரச்சனை தெரியல உண்டு.
அண்ணா, அண்டன் புனிதாயத்தை பற்றி எனக்கு தெரியுமா? அவர் எப்படியா லோயர்னு எனக்கு தெரியும். அதுக்கு 100% கேரண்டி. அந்த லோயர் தான் எனக்கு அப்பத்துல விநாயகமூர்த்தியா என்ன கேஸால் எடுத்து விட்ட கடைசியா உடைச்சு நோ ரேட்ல.
அதெல்லாம் தேவையில்லை.
ஆனா அதெல்லாம் கேட்க விரும்பல. ஆனா ஒரே ஒரு விஷயம் இல்ல, ஆனா ஒரே ஒரு விஷயத்தை எல்லாரும் சொல்லி கொண்டு கேட்கல. எந்த டிக்டாக்கு நான் சொல்லி கொண்டு வந்தா ஒரு மனசுல கோவம் வரும் வராதோ? ஒரு கோவம் வரும்.
இப்ப ஐயா
அண்ணன், உங்களுக்கு கோவம் வந்தால் நீங்கள் எஸ்கேக்கு சப்போர்ட்டா நான் 3 வருஷமா அவன்கிட்ட காசு கொடுத்து நான் இன்று வரைக்கும் அவன்கிட்ட போறங்க வரேன். அவன்கிட்ட நான் ஒரு கேள்வியும் கேட்கல. அவன் என் காசை எல்லாம் சரியா தான் கொடுத்துருக்கேன், நான் அவனை நம்புறேன்னு சொல்லி நீங்கள் அடிச்சு பேசியிருக்கணும். உண்மையானாலும்டா அதான் சரி.
No, no, no. இல்ல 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 ஆனா ஒரு அக்கா, நீங்க சொல்றது ஒரு விஷயத்தை நான் கேட்டு பாருங்க. நான் அவரை நம்பினாலும் அவரை நான் நம்புறேன், இல்லையேண்டு இல்ல. இன்று வரைக்கும் அவன் வெளியில இருக்குமென்னு நம்பினான். உள்ளே போன அப்புறம் கதையில் வெளியில வருதான். வெளியில இருந்தானே எல்லாத்துக்கும் ஆக்ஷன் பண்ணி கொண்டு இருந்திருப்பேன்.
கதை வெளியே நீங்க சொல்றீங்க, அவர் வந்து இங்க கீழே எழுதுறாங்க, அவைக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இப்ப நீங்க காசை போட்டுட்டு அவர் கோல் எடுக்கலன்னு சொல்லி சொன்னால் அவர் ஆன்சர் பண்றாரு இல்ல, காசை வாங்குறாருன்னு எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்றீங்க. ஏதோ ஒரு விதத்துல கவிதாசோடையோ மற்றது அக்கினியோடையோ மற்றது கிருஷ்ணாவோடையோ அவன் எத்தனையோ நம்பர்கள் போட்டு கொண்டிருக்கிறார் எஸ்கே. நீங்கள் எல்லாரும் அவரோட தொடர்பு பண்ணலாம். மற்றது உங்களோட காசுக்கு நீங்க தான் ரெஸ்பான்சிபிலிட்டி.
No, no, no. அக்கா,
அக்கா, அப்படி இல்லையேக்கா. அக்கா, அப்படி இல்லையேக்கா.
என்னோட காசு
நீங்க இன்றைக்கு ஒரு புள்ளைய பார்த்து ஐஸ்வர்யா ராயன்னு கேட்டு வீடியோ போட்டு அடிக்கிறீங்க, லைவை போட்டு. நீங்க காசை கொடுத்து கிருஷ்ணா 2022ஆம் ஆண்டு 8ஆம் மாதம் 30ஆம் தேதி நான் கொடுத்த காசு ஏன் இதுவரை நாளும் ஒரு 15 நாள் பாக்குறீங்க, ஒரு மாதம் பாக்குறீங்க, கொடுக்கல என்றால் 2022ஆம் ஆண்டு 9ஆம் மாசமா லைவ் ஒன்றை போட்டு அடிச்சிருக்கலாமேடா. ஏன்டா 2025 அடிக்கிறீங்க?
ஏன் இப்ப வாரீங்க?
ஏன் 2025 அடிக்கிறீங்க?
அண்ணா, நான் எப்ப காசு
அண்ணா, பொறுங்க.
நான் காசு போடலன்னு சொன்னாலும்.
ரவி அண்ணன், யாரு ஐயா அண்ணன், இது இவர்கிட்ட கேளுங்க. 3 வருஷம் நீ அனுப்பி இருக்கிற ஒரு ரிசிட்டை கேளுங்க, ஒரு ரிசிட் அட்லீஸ்ட்.
நோ, நான் ஒரு விஷயம்
ரிசிப்ட் கேட்டா ஐயா இவங்க சொல்லுவாங்க கிருஷ்ணா. இப்ப நான் அதான் அந்த கதையை நீங்க உங்களை ஸ்டார்ட் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இது வந்து நான் கமலாக்காட்ட அனுப்பி கமலாக்காக்கு அனுப்பின ரிசிட்டை காட்டி சொல்லுவாங்க.
No, no, no. அண்ணா,
இது நான் கமலாக்காட்ட அனுப்பி கமலாக்கா கொண்டு கிருஷ்ணா கையில கொடுத்துண்டுவாங்க. நான் இது வந்து சுமதியக்கா கொடுத்துறேன், சுமதியக்கா கொண்டு அவன்கிட்ட கொடுத்துண்டுவாங்க. இவங்க 35,000 ரிசிப்ட் கொண்டு வருவாங்க இப்ப.
இல்ல, கணதி பிள்ளை வரைக்கும் வந்து
இல்ல இல்ல இல்ல, நான் ஒரு விஷயம் திருப்பி சொல்றேன். நாங்க வந்து எந்த காசும் வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண வரையில, நான் கம்ப்ளைண்ட் பண்ண வரையில திருப்பி கேட்கிறேன், நான் திருப்பி சொல்றேன்.
நீங்க இப்ப என்ன கதைக்க வாரீங்க? கிருஷ்ணா வந்து என்ன காரணத்து ஜெயிலுக்கு இருக்குன்னு சொல்ல வாரீங்களா?
அண்ணா, ஒரு விஷயம், ஏன் தப்பு பண்ணாலும் கொண்டு உள்ளு போட்ட ஒரு விஷயம் இருக்குல்ல.
அண்ணா, அவன் சரி ஓகே, அவன் சரி ஓகே, சரி, அவன் தப்பு பண்ணிட்டான் அண்ணா, என்ன தப்புன்னு தெரியாது.
ஒன்றுதான் கேட்க வந்தான் அண்ணா.
ரைட், இப்ப ஆள் திருந்திட்டு
ப்ரூவ் பண்ண அந்த தப்பு என்னன்னு ப்ரூவ் பண்ண மட்டும் நீங்கள் அமைதியா இருக்க வேண்டியானே.
நல்ல விஷயம்.
ஐயாண்ண, இப்ப ஆள் திருந்திட்டு ஆள் திருந்திட்டு ஆள்
சந்தோஷம் தம்பி. நான் அதான் எதிர்பார்க்கிறேன் உனக்கு தம்பி.
இந்த விஜய்
நான் கேட்கிறேன்.
நீங்கள் ஆஸ்பத்திரியில கொண்டு விட்டுட்டு நீங்கள் ஆஸ்பத்திரியில கொண்டு விட்டுட்டு டாக்டர் களத்துக்குள்ள தூக்கி இதை மாட்ட முன்னுக்கு என்ன வருத்தம் என்ன வருத்தம்னா டாக்டருக்கு தெரியுமா?
விஜய் ஒரு கமையில
தம்பி, நான் திருப்பி ஒரு வசனம் சொல்றேன், ஒரு வசனம் உனக்கு சொல்றேன்னா விளங்கு தெரியாது.
ஐயா உங்களுக்கு தெரியுதானே கணவன் உங்களுக்கு பச்சையா
அது தெரியுமா தம்பி? நான் இப்ப நான் திருப்பி என்ன காசு கொடுத்தா என்கிட்ட காசு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணேன் உனக்கு வந்து இல்ல யாருக்காவது கம்ப்ளைண்ட் பண்ணேன் காசு
இப்ப நீங்க கதைக்க வேண்டிய தளங்கள் கணக்கு இருக்கு. இப்ப கதைங்க, நான் காசு கொடுத்துறான், நேர்மையா கொடுத்தவன். ஆனா அவன் பிரச்சனை என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனா ஜெயிலுக்கு இருக்கிறான். ஆனா நான் கொடுத்த காசு ஒழுங்கா போச்சு போய் கதைங்க எல்லா தளங்களையும்.
இல்ல இல்ல, நான்
நன்றி கணபதி புள்ளி அண்ணன், உங்களுக்கு விளக்கம் சரியா கிடைச்சிருக்குமென்னு நம்புறேன். நன்றி இந்த தளத்துல வந்து கதைச்சதுக்கு. மீண்டும் வாங்கோ, எஸ்கே வருமளவும் நாங்கள் அவரை பற்றி கதைப்போம். நீங்க பாசிட்டிவ் எடுத்துக்கொள்ளுங்க, அவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
எனக்கு காணும் அண்ணா உங்களோட அவங்களுக்கு அலர்ஜி என்ன உண்மையா
எஸ்கேக்காக சப்போர்ட் பண்ணுங்க நீங்க. நன்றி. கடவுள் உங்களோட கூட இருப்பார்.
சத்தியமா வாய் உண்மையா வாய்.